கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகத்தோடும் பலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்க உங்களை நான் வாழ்த்துகிறேன். தேவனாகிய கர்த்தர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் இந்த உலகத்தில் முகம் கோணாம வெட்கப்படுத்தாம நமக்கு உதவி செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர் தான். அவருக்கு நாம் எல்லாரும் நன்றி சொல்லணும். நன்றி செலுத்தி இப்பொழுது ஒரு பாடலை பாடப்போகிறோம். நன்றி நன்றி என்று நன்றி நன்றி என்று நாள் முழுதும் துதிப்பே, நாதா உம்மை துதிப்பே. நன்றி நன்றி என்று நன்றி நன்றி என்று நாள் முழுதும் துதிப்பே, நாதா உம்மை துதிப்பே. காலையிலும் துதிப்பே, மாலையிலும் துதிப்பே, காலையிலும் துதிப்பே, மாலையிலும் துதிப்பே, மதியத்திலும் துதிப்பே, இரவினிலும் துதிப்பே, மதியத்திலும் துதிப்பே, இரவினிலும் துதிப்பே. நன்றி நன்றி என்று நன்றி நன்றி என்று நாள் முழுதும் துதிப்பே, நாதா உம்மை துதிப்பே. நன்றி நன்றி என்று நன்றி நன்றி என்று நாள் முழுதும் துதிப்பே, நாதா உம்மை துதிப்பே. உண்ணும் போதும் துதிப்பே, உறங்கும் போதும் துதிப்பே, உண்ணும் போதும் துதிப்பே, உறங்கும் போதும் துதிப்பே, அமரும் போதும் துதிப்பே, நடக்கும் போதும் துதிப்பே, அமரும் போதும் துதிப்பே, நடக்கும் போதும் துதிப்பே. நன்றி நன்றி என்று நன்றி நன்றி என்று நாள் முழுதும் துதிப்பே, நாதா உம்மை துதிப்பே. நன்றி நன்றி என்று நன்றி நன்றி என்று நாள் முழுதும் துதிப்பே, நாதா உம்மை துதிப்பே. வாழ்த்தும் போதும் துதிப்பே, தாழ்த்தும் போதும் துதிப்பே, வாழ்த்தும் போதும் துதிப்பே, தாழ்த்தும் போதும் துதிப்பே, நெருக்கத்திலே துதிப்பே, பிறர் வெறுக்கும் போதும் துதிப்பே, நெருக்கத்திலே துதிப்பே, பிறர் வெறுக்கும் போதும் துதிப்பே. நன்றி நன்றி என்று நன்றி நன்றி என்று நாள் முழுதும் துதிப்பே, நாதா உம்மை துதிப்பே. நன்றி நன்றி என்று நன்றி நன்றி என்று நாள் முழுதும் துதிப்பே, நாதா உம்மை துதிப்பே.
காலையிலும் துதிப்பே, மாலையிலும் துதிப்பே, மதியத்திலும் துதிப்பே, இரவினிலும் துதிப்பே. அன்பு தகப்பனே, உம்முடைய சமூகத்துக்கு நேராக வருகிறோம். இந்த நாளிலேயும் கூட தேவனாகிய கர்த்தரை துதிக்க எங்களுக்கு பாராட்டின நல்ல கிருபைக்காக நன்றி. தொடர்ந்து நீர் எங்களை ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பிலிப்பியர்களின் நிருபம் நாலாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு வசனங்கள். என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாக இருக்கவும் பட்டினியாக இருக்கவும் பரிபூரணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, வாசித்த இந்த ரெண்டு வசனங்கள் அப்போஸ்தலனாகிய பவுலனுடைய வாழ்க்கையின் அனுபவமாக இருக்கிறது. இன்றைக்கு நம்ம இந்த உலகத்தில் வாழுகிற எல்லா மனிதர்களும் தேவைகளுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறவர்களை தான் நம்ம பார்க்குறோம். பாருங்க, ஒவ்வொரு மனுஷனும் தனக்கு இருக்கிற அன்றாட தேவைகளுக்கு பின்னால் ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. இப்படி ஓடிக்கொண்டு இருக்கிறவர்கள், தேவைகளுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறவர்கள் வாழ்க்கையில் எதையும் அனுபவிக்க முடியாமல் தன்னுடைய வாழ்நாட்களை வீணாக கழித்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இந்த பூமியில் மனுஷன்னு இருந்தால் நமக்கு எல்லாருக்கும் தேவைகள் உண்டு. நம்ம தேவைகளுக்காகவே நம்ம வாழ்கிறவர்களாய் இராமல் வாழ்வதற்காக நமக்கு தேவைகளை நாம் தேடுகிறவர்களாக இருக்கணும். இன்னைக்கு வாழ்க்கை முழுவதும் தேவைகளுக்காகவே ஓடிக்கொண்டிருக்கிறதுனால வாழ்க்கையை அனுபவிக்காம தேவன் இந்த பூமியிலே நமக்கு தந்திருக்கிற மனமகிழ்ச்சியான காலங்களை நிறைவோடும் சந்தோஷத்தோடும் திருப்தியாயும் கழிக்காமல் காலங்களையும் நாட்களையும் உலக தேவைக்கு பின்னாலே ஓடி கடைசியில் எதுலேயும் திருப்தி இல்லாத நிலையில மனிதர்களுடைய வாழ்க்கை முடிந்து போகிறதை பார்க்கிறோம். பவுலப்போஸ்தலன் சொல்றாரு, நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன்.
நம்ம வாழ்க்கையில் கடவுள் நம்மளை எப்படி வச்சாலும் அதில் நம்ம மனரம்யமாக இருக்க நம்ம கற்றுக்கொள்ளணும். தெய்வம் கொடுத்திருக்கிற ஒரு சிறிய வீடு, தெய்வம் கொடுத்திருக்கிற ஒரு சிறிய வசதி, தெய்வம் கொடுத்திருக்கிற ஒரு சிறிய வாகனம், தெய்வம் நமக்கு தந்திருக்கிற வாழ்க்கை சூழ்நிலைகள், அதில் மன நிறைவோடு நம்ம வாழ கற்றுக்கொள்ளணும். சில நேரம் தாழ்ந்திருக்க வேண்டியது இருக்கும், சில நேரம் வாழ்ந்திருக்கவும் வேண்டியது இருக்கும், சில நேரம் திருப்தியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும், சில நேரம் பட்டினியாக இருக்கவும் நமக்கு வரும், சில நேரம் பரிபூரணம் அடைவோம், சில சில நேரம் குறைவுபடவும் பட படுகிற சூழ்நிலையும் வரும். இது வாழ்க்கையில் உள்ள ஒரு விஷயம்தான். ஆனால் நிறைய பேர் இன்றைக்கி நினைக்கிறாங்க, கர்த்தருக்குள்ளே வந்தாச்சா, கடவுளை தேடணுமா, உலகத்தில் வாழ்கிறோமா, எதுலேயுமே நம்ம குறைவாக இருக்கக்கூடாது. பணத்துக்கு பணம், வீட்டுக்கு வீடு, வசதிக்கு வசதி, உலக காரியங்கள் எதுலேயுமே குறைபடக்கூடாது, நான் எல்லாத்துலேயும் பெர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால நிறைய பேர் வாழ்க்கையை மகிழ்ச்சியாய் கழிக்க முடியாமல் துன்பத்திலையும் வேதனையிலையும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறத பார்க்குறோம். அதனால் ஒன்று நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், நீங்கள் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொள்ளும். எப்படி இப்போ இருக்கிறோமோ அதில் திருப்தியா கடவுள் நமக்கு எல்லாவற்றையும் தருவார். மத்தேயு சுவிசேஷத்தில் ஆறாம் அதிகாரத்தில் படிச்சீங்கன்னா, முதலாவது அவருடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுங்க, அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நம்ம கர்த்தரை தேடி அவருடைய வழியில் நடக்கும்போது அவர் நம்மளை எந்த பாதையில் நடத்தினாலும் அதில் நம்ம சந்தோஷமாக இருப்பதற்கு நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் பதினஞ்சாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தை படித்து பாருங்க. சிறுமைப்பட்டவனுடைய நாட்களெல்லாம் தீங்குள்ளவைகள், மனரம்யமோ நித்திய விருந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனரம்யமாக இருப்பது தான் நமக்கு ஒரு பெரிய விருந்தாக கர்த்தர் வச்சிருக்கிறார். ஆதலால் எல்லா சூழ்நிலையிலும் மனரம்யமாக இருந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து தேவ சித்தம் செய்து கர்த்தர் நம்மளை எப்படி வச்சாலும் அதில் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ளுவோம். தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, எந்த சூழ்நிலையிலும் மனரம்யமாக இருக்கும்படியாக நாங்கள் கற்றுக்கொண்டு போதிக்கப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படியே எங்களை போதிச்சு நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.